சாம்பிராணி மட்டும் காட்டியிருக்கோம், இன்னும் சூடம் ஏற்றணும். சூடத்தை காணும், சூடம் எங்க போச்சுன்னு தெரியல.
ஐயா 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 வணக்கம் ஐயா, பூஜை போட்டாச்சா?
ஏன்பா எப்போ வர சொன்னா எப்போ வரீங்க?
சரியா வந்தாச்சு. சரி நீங்க பூஜை போட்டு விடுங்க.
இருப்பா, சூடத்தை வேற காணும், எங்க போச்சுன்னு தெரியல.
எதோ சூடம் இல்லையா ஐயா? நான் போய் வாங்கிட்டு வரவா?
இல்ல இல்ல எல்லாம் எடுத்துட்டு வந்தேன், எங்க போச்சுன்னு தெரியல. வீட்டிலலாம் செக் பண்றப்ப இருந்துச்சு, இங்க வந்து பாக்குறப்ப இல்ல. ஐயோ வீட்டில தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி போய் எடுத்துட்டு வந்துரும். சப்பா பாப்பா பாப்பா, போனு பேசுறதா நேரமா இருக்கு. டேய் மறுபடியும் இவன் தான் கூப்பிடுறான். பூஜை முடிட்டேன், பூஜை முடிச்சுட்டு உன்னை வச்சுக்கிறேன்டா. சப்பா பாப்பா பாப்பா, என்ன வெயில். இந்த கேமரா வாங்கி பூஜை போறதுக்குள்ள பெரும்பாடா போயிட்டு. சரி பூசாரி தான் வந்து போடுவாருன்னு பார்த்தா அவரு என்ன காலையிலே ஃபோன் பண்ணி, தம்பி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நீ என்ன பண்றீங்க அந்த கேமரா சாமி கிட்ட வச்சு சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டுக்கா அப்படின்ட்டாரு. இதனால நம்ம பாதி பூசாரி ஆக வேண்டியதா போயிட்டு. சப்பா பாப்பா பாப்பா, யாரா அது? மறுபடியும் இவன் தான் கூப்பிடுறான். இவன்ட்ட எப்படி நம்பர் போச்சுனே தெரியல. பூஜை முடிக்கிட்டு இவனை வச்சுப்போம்.